Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்னைக்கு 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ப்ரேயரு, ஜபம், ஆராதனை இந்த மாதிரிலாம் நம்ம ட்ரை பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, இந்த பழைய சோர்வுகள், பழைய எதிர்ப்புகள், பழைய சத்ரு போராட்டங்கள், மன உளைச்சல்கள், கவலைகள்ல இருந்து எல்லா அடிமைத்தனத்திலிருந்து நம்மளுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுப்பார், நிச்சயமா கொடுப்பார். எல்லா தோல்விகளும் அவமானங்களும் நிந்தைகளும் கசப்புகளும் நம்மளை விட்டு பனி போல மாறிவிடாது. எப்படிதான் போச்சுனே தெரியல, இப்போல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு நீங்க சொல்ற அளவுக்கு ஆண்டவர் உங்களை சாட்சியா நிறுத்துவார். ஏன்னா ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். அப்போ நீங்க புது சிருஷ்டியா மாறினீங்கன்னா ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸ், நியூ எக்ஸ்பீரியன்ஸ், நீங்க வந்துட்டு ஒரு புது சிருஷ்டியா மாறிடுவீங்க. உங்களுக்கு ஒரு சமாதானத்தினால ஆண்டவர் நிரப்புவாரு. நீங்க மத்தவங்களுக்கு ஆசீர்வாதமான ஒரு ஊற்றா இருப்பீங்க. ஸோ முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. நம்மளுக்கு எப்படிப்பட்ட ஒரு பாலைவனம் போல வனாந்திரம் போல நம்ம வாழ்க்கை காணப்பட்டாலும் இந்த புது வருஷத்துல, இந்த புதிய மாசத்துல, இந்த புது நாள்ல, இந்த புது வாரத்துல ஆண்டவர் உங்களை மகிமையா வழி நடத்தி உங்க தேவைகள் எல்லாம் சந்தித்து சமாதானத்தினால ஜெயத்தினால உங்களை நிரப்புவார். ஆமென், ஆமென். ஸோ அதனால நீங்க எப்பவுமே சோர்ந்து போகாதீங்க. கவலைப்பட்டுட்டு என்னடா இது, இவன் இப்படி பண்றானே, இவன் இப்படி பண்றாளே அப்படின்னு சொல்லிட்டு வேலை ஸ்தலத்துலயோ பிஸ்னஸ்லயோ வீட்லயோ குடும்பத்துல பல போராட்டங்கள் நீங்க சந்திக்கும் பொழுது பேசாம உட்காந்துருங்க. ஜெபம் பண்றதுக்கு நீங்க உட்காந்துருங்க. ஏசப்பா என்ன ஆண்டவரே இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கர்த்தர் உங்களுக்கு ஒரு புது பலனை கொடுப்பார். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் தந்து சத்துவம் இல்லாதவர்களுக்கு ஆண்டவர் சத்துவத்தை பெருக பண்ணுவார். உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தினாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் சரீர பிரகாரமான ஆசீர்வாதத்தினாலும் ஃபைனான்சியலி, பிசிக்கலி எல்லா நன்மையினாலும் ஆண்டவர் உங்களை நிரப்புவார். ஆமென். Have a blessed day. God bless you. Bye.